Promise that you'll catch me. Promise that you'll catch me. Promise that you'll catch me.
So Karpagavathi Karpaga Vinayagar பெருமானுடைய பேரருளை வேண்டி நடைபெற்று வருகின்ற பிள்ளையார் கதை பூர்த்தி நாட்களிலே எம்பெருமானுடைய விசேஷ அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் காலையில் நடைபெறும். அதாவது இருபத்தி நாலாம் தேதி மாலை கயமாசுரன் போரை முன்னிட்டு அன்றைய தினம் பகலிலே அபிஷேகங்கள் எல்லாம் இடம்பெற்று இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பூஜையோடு தொடர்ச்சியாக விசேஷ பூஜை விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்று பிள்ளையார் கதை படிப்பு இடம்பெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து வசந்தமண்ட பூஜை லட்சார்ச்சனை பெருவிழா நடைபெற்று எம்பெருமான் கயமாசுர சம்ஹார நிகழ்வு நடத்த இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்றைய தினம் காலை ஆறு மணிக்கு திருப்பள்ளி எழுச்சியோடு திருவெம்பாவையும் விநாயகர் கதை பூர்த்தியாகிய பெருங்கதை காலை பத்து மணிக்கு அபிஷேகத்தோடு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அன்றைய தினமும் பகலில் அபிஷேகங்கள் எல்லாம் நிறைவடையும். அன்று மாலை ஐந்து மணிக்கு மூலஸ்தான பூஜையை தொடர்ந்து பிள்ளையார் கதை பெருங்கதை படிப்பு பூர்த்தியும் அதைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை பூர்த்தியும் பஞ்சமுக விநாயகர் பெருமான் வீதியில் வருகின்ற காட்சியும் இருபத்தஞ்சாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஐயப்பனுடைய மண்டல வழிபாடுகளுடைய நிறைவு நாள் மண்டல பூர்த்தி. அன்றைய தினம் காலை ஏழு மணி தொடக்கம் இருவடுகளை கட்டுகின்ற ஐயப்ப அடியாருடைய வழிபாடுகள் நடைபெற்று புதிதாக வருகின்ற தேரிலே ஐயப்பனுடைய திருவுருவம் ஆலயத்தை சூழ உள்ள வீதியாலை வலம் வந்து ஐயப்பனுடைய விசேஷ அபிஷேகங்கள், ஹோமங்கள், நெய் அபிஷேகங்கள், இருமுடி கட்டி அந்த படிக்கட்டு பூஜைகள் என்ற நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் சிறப்பாக பிரபல பாடகர் பக்தி பாடகர் வீரமணி கண்ணன் அவர்களுடைய பக்தி பாடல் இசை நிகழ்வும் நடைபெற இருக்கின்றது. காலை ஏழு மணிக்கு இந்த அபிஷேக ஆராதனை ஆரம்பமாகி தொடர்ந்து அந்த பாடல்களும் பஜனைகளும் பக்தியோடு நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஐயப்பனுடைய மண்டல பூர்த்தி. ஆகவே அடியார்கள் அனைவரும் இவ்வாறான இந்த விழாக்களில் வந்து கலந்து கொண்டு எம்பெருமான் ஐங்கர் பெருமான் கற்பக விநாயகர் பெருமானுடைய திருவருளும் ஐயப்பனுடைய திருவருளும் பெற்றுக் கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாகவும் ஐயப்ப அடியார்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.